ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அமிர்தபுரம் என்று அழைக்கக்கூடிய அல்லூர் சிவக்ஷேத்திரம் அற்புதமான ஒரு சிவாலயம். திருச்சியிலே இருந்து கரூர் செல்லக்கூடிய சாலையிலே சுமார் 17 கிலோமீட்டர் தொலைவிலே அமைந்திருக்கக்கூடிய ஒரு சிற்றூர். அழகான ராஜகோபுரத்துடன் கூடியதாக விசாலமான பிரகாரத்திலே அதை கடந்து உள்ளே செல்லும் பொழுது மனம் மொழி மெய்களால் இறைவனை நினைத்து நெக்குருக வழிபடக்கூடிய உன்னதமான சிவாலயம். யுகம் கடந்த புண்ணிய பூமி. முதலாம் பராந்தகன் காலத்திலே திருப்பணி செய்து தரப்பட்ட பெருமைக்குரியது. சிவபெருமான் மூலமூர்த்தி பஞ்சநதீஸ்வர பெருமான் ஐயாரப்பர் என்ற திருநாமத்தினாலேயும் உமையம்பிகை தர்மாம்பிகை அறம் வளர்த்த நாயகி எனும் திருநாமத்தினாலேயும் போற்றப்படக்கூடிய உன்னதமான ஒரு சிவாலயம். இந்த சிவாலயத்திலே அமைந்திருக்கக்கூடிய சன்னதிகளினுடைய மகத்துவமும் சிவபெருமானுடைய பெருமையும் வாக்கிற்கும் சொல்லிற்கும் அடங்காதவை. உதங்க மகரிஷியினால் பூஜித்த பெருமைக்குரியது. குருக்ஷேத்திர யுத்தம் முடிந்த பிற்பாடு உதங்க மகரிஷி பகவான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை வந்து பார்க்கிறார். அந்த சந்தர்ப்பத்தில கிருஷ்ணரை பார்த்து, நீ இருந்தால் இந்த போரை நிறுத்தி இருக்கலாம், நீ செய்யவில்லை என்று கிருஷ்ணருக்கு ஒரு சாபம் கொடுக்க சென்று விட்டார். அதற்கு பிற்பாடு என்ன நடந்தது என்பதை தெல்ல தெளிவாக பகவான் கூறிய உடனே உதங்கர் அவற்றை ஏற்றுக்கொண்டார். பகவானை தூஷித்த காரணத்தால், இறைவனை காரணமின்றி திட்டிய காரணத்தால் அவருக்கு ஒரு தோஷம் பிடித்து கொண்டது. அவற்றினுடைய நிவர்த்திக்காக பற்பல க்ஷேத்திரங்களுக்கு சென்று அதற்கு பிற்பாடு பெருக்கெடுத்து ஓடி வரக்கூடிய காவிரியினுடைய நதி தீரத்திலே இருந்து கொண்டு ஒரு மண்டல காலம் ஆத்ம பூஜையை செய்து வருகிறார். ஒரு நாள் சிவபூஜை செய்வதற்கு தீர்த்தம் கிடைக்கவில்லை, பூஜிப்பதற்கு மலர் கிடைக்கவில்லை. அந்த சந்தர்ப்பத்திலே இறைவனை எண்ணி கண்மூடி கண் திறந்து பார்த்தால் தேவேந்திரன் ஒரு ரூபம் கொண்டு அவருக்கு அமிர்தத்தை கொடுத்து புஷ்பத்தை கொடுத்தானாம். அவற்றை பெற்றுக்கொண்டு அந்த அமிர்தத்தை வைத்து சிவலிங்கத்தை ஏற்படுத்தி கொடுத்த புஷ்பத்தினாலே அர்ச்சித்து வணங்கி வழிபட்டு தன்னுடைய சாப விமோசனம் நீங்கிய திருத்தலம். அல்ல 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 குறிதாத தேவாமிர்தத்தை போல் இந்த சிவக்ஷேத்திரத்தை தரிசனம் செய்தால் குரு சாபம், மற்றவர்களை திட்டிய பாவம் நம்மை விட்டு நீங்கி விடுகிறது. அப்படி பாவமும் சாபமும் நம்மை தொடரா வண்ணம் வந்து வணங்க வேண்டிய ஒரு சிவ திருத்தலமே அல்லூர் என அழைக்கக்கூடிய அற்புதமான ஒரு சிவாலயம். இந்த சிவாலயத்தினுடைய பெருமையே உதங்க மகரிஷிக்கு சாப விமோசனம் செய்த காரணத்தாலேயே உதங்க மகரிஷிக்கு ஒரு சிற்பம் அமைந்திருக்கிறது. அவரோடு கொண்டாடப்படக்கூடிய அற்புதமான ஒரு சிவ திருமேனி கருவறையிலே லிங்கமூர்த்தியாக எழுந்தருளி அருள்பாலிக்கின்றார். மற்றுமுண்டான கணபதி, விசித்திரமான இரண்டு துவாரபாலகர்கள் அழகாக ஒரு காட்சி அளிக்கிறார்கள். பரிவாரத்திலே யோக தட்சிணாமூர்த்தி, பிராகாரத்திலே மிக அழகாக வீட்டிலிருந்து அருள் பாலிக்கக்கூடிய ஆனந்தமயமாக சண்முக பெருமான், ஏனைய பரிவார சன்னதிகளோடு கூடிய வைகாசி விசாக பெருவிழா எனும் பெரும் திருவிழா பிரம்மோற்சவ காலத்திலே நாமும் சென்று வணங்கி தரிசித்து இன்புற்று அருள் பெறுவதற்குறித்தான ஒரு சிவாலயமாக அமைந்திருக்கிறது. யுகம் கடந்த புண்ணிய பூமியாக அமைந்து அருள் பாலிக்கக்கூடிய தர்மசம்வர்தனி உடனாய பஞ்சநதீஸ்வர பெருமானை நாமும் இருக்கும் இடத்திலேயே வணங்குவதற்குறித்தான ஒரு சமயமாக சந்தர்ப்பமாக அமைகிறது. காவிரி நதியே புண்ணிய தீர்த்தமாக உதங்க தீர்த்தமாக அமைந்து அருள் பாலிக்கிறது. அற்புதங்கள் பலவற்றை கூட்டித் தருவதற்குறித்தான ஆனந்தமயமான ஒரு சிவாலயத்தை நாமும் இருக்கும் இடத்துல பஞ்சாட்சரம் கூறுவோம். இறைவனுடைய திருவருளை பெறுவோம். அல்லூர் திவ்யக்ஷேத்திரத்திலே அருள் பாலிக்கக்கூடிய ஐயாற்று எம்பெருமான் திருவையாறிலே இருக்கக்கூடிய இறைவனே இங்கே எழுந்தருளி அருள்பாலிக்கிறான். அவருடைய திருவடியிலே பத்திரபுஷ்பத்தை சாற்றுவோம், அருள் பெறுவோம். ஓம் நம சிவாய.